அமைதியா வராங்க ஒருத்தர் கேக்குறாரு வண்டி எடுத்த பிறகு தயங்கி தயங்கி ஐயா எதுக்குங்க கை தட்டினீங்கன்னு கேக்குறாரு அவர் இன்னைக்கு உயிரோட இருக்காரு திராவிடர் கழகம்ன்ற அமைப்போட துணைத் தலைவர் இன்னும் இருக்காரு ஏன்னா போற போக்குல நான் வந்து கைதான் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போக முடியாதுல்ல அதனால ஆதாரத்தோட சொல்றேன் யாருங்க எதுக்குங்க கை தட்டினீங்கன்னு அந்த தலைவர் சொல்றாரு அங்க பாருங்க பிள்ளைங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பேக மாட்டிக்கிட்டு சைக்கிளில் சார பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க இதுக்குதானங்க இவ்வளோ நாள் உழைத்தோம் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து தான் சந்தோஷப்பட்டு கைத்தட்டினேன் அந்த தலைவர் வேற யாரு கிடையாது தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு யூரின் பேக்கை மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பயணிச்ச தந்தை பெரியார் தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறத பார்த்து சந்தோஷப்பட்டார் இப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னா அதே சேலம் டு நாமக்கல் ரோட்ல எத்தனை மத நம்பிக்கை இருக்கவங்க போயிருப்பாங்க எத்தனை டாக்டர் இன்ஜினியர்லாம் கூட போயிருப்பாங்கல்ல எத்தனை கடவுள் பக்தியோட இருக்கவங்க போயிருப்பாங்க ஆனா யாராவது நின்று கை தட்டி பார்த்து சிரிச்சிருப்பாங்களா அதெல்லாம் விடுங்க நம்ம அப்பா அம்மா டெய்லி நம்ம ஸ்கூலுக்கு போறப்ப சே எம்பிள ஸ்கூலுக்கு போகுது எம்பிள ஸ்கூலுக்கு போகுதுன்னு பாத்துருப்பாங்களா இப்ப நமக்கு பெத்த தந்தை தாய்க்கு கூட பொம்பளை பிள்ளை ஸ்கூலுக்கு போறது பெரிய விஷயமா இல்லாதப்ப யார் அதுக்காக உழைத்தார்களோ அவங்களுக்கு நம்ம பள்ளிக்கூடம் போறோன்றது அவ்வளோ பெரிய செய்தி தான் இன்னைக்கு படிச்சு முடிச்ச உடனே கட்டி கொடுக்க பாப்பாங்க உங்களை பொட்டலம்லாம் கட்ட வேண்டாம் நீங்கள் எத்தனை டிகிரினாலும் படிங்க நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் தருவோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது இதெல்லாம்க்கு பேர் தான் சமூக நீதி அப்போ நீங்கள் உடனே கேட்கணும் இந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி சமூக நீதி கணக்கில் வரும் உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கிடைச்சிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க சி பல போய் இந்த ஆளை கட்டாமல் இருந்திருந்தேன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு கொடுத்துருந்தாங்கண்ணா டீச்சர் ஆயிருப்பண்டி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க அதை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர்ல வந்து ஒரு பக்கம் குளம் இன்னொரு பக்கம் ஒரு கோவில் இன்னொரு பக்கம் தர்கா தெரியும்லப்பா இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம் இன்னொரு பக்கம் கோவிலுக்கு பின்னாடி இருபது கடை தெருக்கள் இருக்குமா இருக்குமா அப்புறம் இந்த ஊர்ல எட்டாவதுக்கு பிறகு குழந்தைங்களை படிக்க வைக்கலயா அது முஸ்லிம் வீட்டு குழந்தைங்களை படிக்க வைக்கலாம் என்ன பண்றாங்க என்னடா இது படிக்க ஆம்பளை எல்லாரும் இவங்க எட்டாவது பிறகு போகாதப்ப ஒரு நாள் செய்தி வருது ஊருக்குள்ள பேசிக்குவாங்கல்ல இப்ப நமக்கு வீட்டுல எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கா அதான் பக்கத்து வீட்டு பாட்டி தாத்தா எல்லாம் இருக்காங்கல்ல அவங்களே நம்ம எங்க போறோம் எங்க வரோம் நோட் பண்ணிடுவாங்கல்ல அதனால சிசிடிவி கேமரா இல்ல அதே மாதிரி கிராமத்துல என்ன பேசிக்கிறாங்களா நல்லா கேட்கணும் வயதுக்கு வந்த பிறகும் பாத்திமா பத்தாம் வகுப்புக்கு பள்ளிக்கு செல்கிறாள் என்னதான் பேசிக்கிறாங்க சத்தமா சொல்லுங்க பாத்திமா பத்தாம் வகுப்புக்கு ஸ்கூலுக்கு போறா இது ஒரு விஷயமா தூத்துக்குடியில வயசுக்கு வந்தாலும் நாங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கோம் நீங்க கேக்கலாம் ஆனா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வயசுக்கு வந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்ப திடீர்னு பத்தாம் வகுப்பு படிக்கிற பாத்திமா மட்டும் எப்படி ஸ்கூலுக்கு போறான்னு கேட்டா அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது யாரோ கலைஞர் ஒருத்தரா முதல்வரா இருக்காரா அவர் வந்து எட்டாவதுக்கு மேல பிள்ளைகளை படிக்க வச்சா பொம்பளை பிள்ளைகளை படிக்க வச்சா திருமண உதவி தொகை தருவேன்னு சொன்னாராம் அதனால பாத்திமா வயசுக்கு வந்த பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போறாளா அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம் இதை எழுதினவங்க வந்து கல்யாணம் ஆகுது உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு வீட்டுல இருக்கப்ப திடீர்னு அவங்க வீட்டுக்காரர் வந்து என்ன பண்றாரு ஒரு ஃபார்ம் கொடுத்து கையெழுத்து போட சொல்றாரு இவங்களுக்கு என்னன்னா அது வரைக்கும் நம்மள வீட்டுல ஒரு ஆளாவே நினைக்க மாட்டாங்களே நம்ம ஒரு ஃபார்ம் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்களேன்னு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா இந்த வருஷம் ஊராட்சி மன்ற தேர்தல நீ தான் நிக்க போறேன்றாங்களாம் இந்த மாதிரி அதிர்ச்சி நம்ம எப்படி வீட்டுக்கு வெளியில விட மாட்டாங்க ஓட்டு கேட்டு எப்படி ரோட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு பாக்குறப்பதான் அவங்க வீட்டுக்கார சொன்னாராம் சும்மாலா இல்ல கலைஞர் ஊராட்சி மன்றத்துல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு இந்த தொகுதில நீ தாமா நிக்க முடியும் அந்த கவிஞர் எழுதுறாங்க அந்த ஊராட்சி மன்ற வேட்பு மனு தாக்கலுக்கான படிவத்துல கையெழுத்து போட்டப்ப இத்தனை வருட அடிமை சங்கிலி அடித்து நொறுக்கியதாக அந்த சமூகத்துல நான் உணர்ந்தேன் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க எழுதுனவங்க சிற சிறந்த நிர்வாகிக்கான விருது வாங்குறாங்க எட்டாம் வகுப்பு தாண்ட விடாத குடும்பம் ஊரு அந்த ஊர் குடும்பம் இருக்கப்ப ஒரு முதல்வர் வராரு அவர் பெரியாரை பின்பற்றி வரா அந்த காரணத்தினால பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் கொடுக்கறாங்க சிறந்த நிர்வாகின்னு பேர் எடுக்கிறாங்க அப்ப என்ன அர்த்தம் ஆஃப்டர் ஆல் பொம்பளை தானே உனக்கு என்ன முடியும் நிர்வகிக்க தெரியாது ஆம்பளைட்ட வேலையை கொடுத்தா ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவான் நீ நீட்டி முழுங்குவ இது எல்லா பழமைகளையும் அடித்து நொறுக்கி சிறந்த நிர்வாகி என்ற பெயர் எடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சரியான தேர்ந்தெடுப்பாக நாடாளுமன்றத்திற்கு போயிருக்க சகோதரி கவிஞர் ஷல்மா அவர்கள் தான் இந்த செய்தியை பதிவு செய்தவர் உங்களுக்கு பிடிச்ச இல்ல தெரிஞ்ச தலைவர்கள் பேர் சொல்லுங்களேன் அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு மேடைக்கு வருவாரு நினைக்கிறேன் கலைஞர் சொன்னாரு அவர் கை தட்டி வேற ஏதாவது தலைவர் பேர் சொல்லுங்கடா இருங்க ஒரு ஒருத்தராக சொல்லுங்க காமராஜர் அறிங்கரண்ணா பெரியார் அம்பேத்கர் கூட்டத்தோட ஒரு நிமிஷம் இருங்க வீரமாமணி ஒரு நிமிஷம் இருங்க நீங்க சொல்லுங்க ஒருத்தர் சொல்லுங்க அப்துல் கலாம் பாரதியார் சிதம்பரனார் காந்தி தாத்தா தத்தாதிதாசன் சுபாஷன் சரி லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகுது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க எல்லாருக்கும் ஒரு தடவை கை தட்டிடுங்க நீங்கள் சொன்ன எல்லாரும் தலைவர்கள் தான் சரி அடுத்த கேள்வி இதுக்கு கூட்டத்தோடலாம் அப்படி பண்ணக்கூடாது யாராவது ஒருத்தர் எழுந்திரிச்சு அழகாக பதில் சொல்லிட்டு உட்காந்துடணும் இல்லை உட்காந்துட்டே சொல்லலாம் எழுந்து எதுக்காக சொல்ற சொல்றா மத்தவங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக தெரியணுன்றதுக்காக உட்காந்துட்டு கூட சத்தமாக சொல்லிடணும் டன்னா உங்களுக்கு தெரிந்த பெண் தலைவர்கள் பேர் சொல்லுங்க என்னடா இப்படி வச்சுட்டு சிரிமால கத்துற மாதிரி கத்துனீங்கன்னா எப்படிதான் ஆ சிராணி ராணி வேலுநாச்சியார் ஆ முத்துலக்ஷ்மி ஆ ராணி மங்கம்மா ஆ லக்ஷ்மி பாய் ஆ சரி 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 எல்லாரும் கை தட்டிக்கோங்க அடுத்த கேள்வியா உங்களுக்கு தெரிஞ்ச சயின்டிஸ்ட் அறிவியலாளர் பேர் சொல்லுங்க அப்துல் கலாம் ஹெவி ப்ரிப்பரேஷனோட வந்திருப்பான் போல அவன் சரி நல்லதா போச்சு மயில்சாமி அண்ணாதுரை ம் துரையை மலைன்னு மாத்திட்டேன் பரவாயில்ல விடு அடுத்து என்னம்மா ஒரே நிமிஷம் இருங்களேன் ஒரே நிமிஷம் இருங்க அங்க யாரோ சொல்றாங்க ஒரு நிமிஷம் சொல்லுப்பா தாமஸ் ஆல்வா எடிசன் ஆல்பர்ட் தட்டுங்க சூப்பர் சரி அடுத்த கேள்வி இது வந்து நிறைய பேர் சொல்லிட்டீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெண் அறிவியலாளர் பேர் சொல்லுங்க கல்பனா சாவ்லா சுனிதா வெள்ளி அவங்க எல்லாம் எங்க போனாங்க போனாங்க சரி அடுத்து மேரி சயின்டிஸ்ட் பேர் கேட்டேன் ஆ சரி கேள்வி முடிஞ்சிருச்சு எல்லாரும் கை தட்டிட்டு விஷயத்துக்கு வந்துடுறேன் நம்ம எல்லாருமே கடைசி வரிசையில் நிற்கக்கூடிய பெற்றோர்களும் சரி ஆங்காங்கே நிற்கக்கூடியவர்களும் சரி அதிகாரிகளும் சரி மேடையில் இருக்கக்கூடிய நாங்களும் சரி நம்ம எல்லாருக்கும் ஒரு புத்தி பொது புத்தி இருக்கும் தலைவர் அப்படின்னு அந்த இரு வந்துட்டாலே ஆண்கள் பேராக தான் வரும் வருஷ கட்டி பெண்கள் பேரே வராது தின்ன திரும்ப முன்னாடி பெண் அப்படின்னு சொன்ன உடனே தான் பெண்களும் தலைவராக இருந்திருக்காங்களே அப்படின்னு யோசிப்போம் அறிவியலாளர்னால டக்குஸனு ஆண்கள் பேர் தான் வரும் நாங்களாக பாவம் பார்த்து பெண் அறிவியலாளர்களை சொல்லுங்கன்னா தான் பெண் அறிவியலாளர்கள் பேர் வரும் இந்த சிக்கல் வந்து நமக்கு முன்னாடி தலைமுறை கிட்ட இருந்தால் ஒரு நியாயம் இருக்கு ஏன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது எல்லாமே குடும்ப தலைவர் யாரு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க அப்பா இல்லத்தரசி காஃபி போட்டுக்கிட்டு இருக்க அம்மா இப்போ உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் வந்திருக்கும் குழந்தையில ஃபேமிலி அப்படின்னு குடும்பம்னா எப்படி இருக்கும்னு சொல்லி தாத்தா பாட்டி அப்பா அம்மா சரி இப்போ தாத்தா செத்து போயிட்டாருன்னா அது குடும்பம் இல்லையா குடும்பம் தானே இப்போ எனக்கு எங்கள் அப்பா இறந்துட்டாரு நான் இருக்கிறது குடும்பம் இல்லையா குடும்பம் தானே இப்போ குடும்பம் அப்படின்னாலே அப்பா என்று ஒருவர் இருப்பார் அவர் வாசிப்பார் அம்மா என்று ஒருவர் இருப்பார் அவர் சமையல்காரியாக இருப்பார் அப்படின்ற புத்தி வந்து நமக்குள்ள இருக்கப்படுறதுனால தான் நமக்கு முன்னாடி தலைமுறை தலைவர் ஆண் தலைவி பெண் அடுத்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன் மாணவர் ஆனா பெண்ணாப்பா மாணவர் எல்லாரும் மாணவி மாணவன் சரி நிறைய பேர் மாணவன் ஆண் சொன்னீங்க மாணவி பெண் இது கரெக்டாக சொல்லிட்டீங்க மாணவர் அப்படின்னா ஆண்னு சொல்றோம்ல அது எப்படி ஆணாக இருப்பாங்க எல்லோரும் இர்விகுதி என்பது அனைவருக்குமானது அப்ப இது வந்து நமக்கு சொல்லி கொடுக்கப்படவே இல்லை நம்ம புரிஞ்சுக்கணும்னு இந்த சமூகம் விரும்பலை அதனால மரியாதைக்குரிய சொற்கள்லாம் யாருக்கானது ஆணுக்கானதாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் தான் இன்னைக்கு என்னுடைய தலைப்பு நெடிலும் குறிலும் பேசப்பட வேண்டிய சமூக நீதி இந்த நெடில் குறில் பட்டிமன்றம் எல்லாம் பேசியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி கூட பெரும் பண்பாடு பெருமிதமா ஏதோ ஒரு தலைப்புல பட்டிமன்றம் நடந்துச்சு பிற்போக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பன்ல யாருடா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்ற மாதிரி சேலையை கட்டிட்டு வேட்டையை கட்டிட்டு ஒரு பட்டிமன்றம் நடத்துறோம்னாலே அது பிற்போக்கில் தான் போய் முடியும் ஏன்னு கேட்டால் நமக்கு டீஃபால்ட்டாக இந்த சமூகம் தான் பெண்கள் இருக்கணும்னு ஒன்று வந்திருக்குல்லப்பா அதுக்குள்ளே தானே நம்ம எல்லாருமே இருக்கோம் இதிலிருந்து நம்ம விலகுறோன்னு சொன்னால் அது தப்பு அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல அப்போ முதல்ல இந்த சமூகம் தான் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியணும்ல எப்படி இருந்துச்சு இங்கே ஆசிரியர்கள் இருக்காங்க நான் பேசக்கூடிய செய்தி பல பேருக்கு கசப்பாக இருக்கலாம் மருந்து எப்பயுமே கசப்பாக தான் இருக்கும் ஜாமுன் மாதிரி ஏதாவது டேப்லெட் இனிக்குமா ஊசி போட்டால் சிரிச்சுக்கிட்டேவா இருப்போம் அப்போ மருந்தும் மாத்திரையும் கசக்க தான் செய்யும் கசக்கிற மருந்தையும் மாத்திரையும் சாப்பிட்டோம்னா தான் எப்படி இருப்போம் ஆரோக்கியமாக இருப்போம் அப்போ செய்திகளும் சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் கசப்பாக தான் இருக்கும் அந்த கசப்பான செய்திகளில் இப்போ உங்களுக்கு ஒரு மூணு சினாரியோ சொல்ல போகிறேன் மூணு சீன் சொல்ல போகிறேன் பாப்பாலாம் நல்லா கவனிச்சுக்கணும் என்னை விட சின்னதாக இருக்க தங்கச்சிங்கள்லாம் ஏங்க்கா எங்களையே பார்த்து பேசுறீங்களேக்கா எங்கள் டீச்சர்ஸை கொஞ்சம் பார்த்து பேசுங்கக்கா பின்னாடி இருக்கவங்கள பார்த்து பேசுங்கக்கான்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய சினாரியோ இங்கே பல பேர்த்துக்கு நெஞ்சோலி கூட வரலாம் அதனால தான் உங்களை பார்த்து நான் பேசுகிறேன் முதல் காட்சி இதை தான் பார்த்துருக்கீங்களான்னு பார்த்தவங்க மட்டும் தூக்கணும் நீங்கள் படிக்கிறது பெண்கள் பள்ளி கூட தானப்பா சரி எஜுகேஷன் இருக்கீங்களா இல்லை ஆனால் ஆண் குழந்தைகள்லாம் ஆண் குழந்தைகள்னால் உங்கள் வயசில் இருக்கவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறத பார்த்துருப்பீங்கள்ல உங்கள் வீட்டில் தம்பிங்க இருப்பாங்க அண்ணனுங்க இருப்பாங்க போகிறத பார்த்துருப்பீங்க ஏதாவது ஒரு ஊரில் நீங்கள் உங்கள் சொந்தக்காரவங்க ஊர் எந்த ஊர் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கேனாலும் சரி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லணும் முதல் காட்சி ஒரு ரெட்டை ஜடை போட்டுட்டு காதில் தோடு மாட்டிட்டு இந்த பகுதிகளிலலாம் அந்த மூக்கு ஸ்கூல் படிக்கிறப்ப குத்துற வழக்கம் இருக்கான்னு தெரில குத்திடுவீங்களா சரி மூக்கு குத்திட்டு கையில் வளையல் போட்டுட்டு கொல்ஸு சத்தம் சாக்ஸுக்குள்ளே ஜிங்கு ஜிங்குன்னு கேட்டுட்டு நெத்தியில் ஏதோ ஒரு குறியீடோட ஸ்கூலுக்கு போகிற பசங்களை பார்த்துருக்கீங்களா பசங்களையா பையனை பார்த்துருக்கியா உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா அம்மா பின்னாடி உக்காந்துட்டு ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற குழந்த போல் அது எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறான்னு அக்கா வந்து அவனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆ பார்த்துருக்கீங்களா யாராவது இல்லை ரெண்டாவது யாராவது ஒரு பையன் நீங்கள் ஸ்கூல்லையோ இல்லை வெளியே இடத்துலையோ உங்கள் பெரியவங்களாக கூட இருக்கலாம் இவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஊரில் என்னெல்லாம் கட்டுவாங்க தாலி கட்டுவாங்களே ஆ அந்த மாதிரி யாருக்கா தாலி கட்டி பார்த்துருக்கீங்களா சரி மூணாவது யாராவது ஒரு பையன் நீங்கள் பார்த்தவங்க பயங்கரமாக கழுத்துலலாம் நகை போட்டு பார்த்துருக்கீங்களா பார்த்ததே கிடையாதுல்லப்பா இப்போ அடுத்து பிறக்கிறோம்ல பிறந்த குழந்தை யாராவது காது குத்தியே பிறந்து பார்த்துருக்கீங்களா இல்லை அப்போ பிறக்கிறப்ப ஆண் பெண் இல்லை எந்த பாலினமாக இருந்தாலும் ஒரு குழந்தை பிறக்கிறப்ப எந்த அடையாளமும் இல்லாமல் ஜாதி மதம் எந்த அடையாளமும் இல்லாமல் தான் ஒரு குழந்த பிறக்கும் அது பிறந்த உடனே பெண் குழந்தையாக இருந்தோம்னா சும்மா இருக்கிற காதை ஓட்டை போட்டுருவோம் மூக்கு அது பாட்டு சென்சிட்டிவான ஏரியா அமைதியாக இருக்குது அதில் ஒரு மூக்குத்தி கழுத்து அதில் ஒரு சங்கிலி கையை அது பாட்டு தானே இருக்குது அதுக்கு ஒரு வளையல் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு என்ன பண்ணுறோன்னு கேட்டால் போடுறதெல்லாம் தப்பாக சரியாக அந்த விவாதத்துக்குள்ளேயே நான் வரல நமக்கு பொன் குழந்தை பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது எல்லாம் போடுறோம் இப்படி போட்டு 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 வளர்த்து அந்த குழந்தை வந்து வளர்கிறப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்ற பேரில் இது பெரியவங்களுக்கானது நகைகளெல்லாம் கொடுத்து வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி பார்ப்போம் இப்படி வைக்கிறப்போ என்ன சொல்லுவோம் என்ன பிள்ளைய எங்கே கொடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்கம்மா எல்லாரும் கேட்பாங்கல்ல பெண்ணை எங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்போம் எங்கே கட்டி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்போம் யாராவது ஆண்களை பார்த்து உங்கள் பையனை எங்கே கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்கோம்மா சும்மா யோசிங்க இல்லை ஒரு ப உங்கள் பையனை எங்கே கொடுத்துருக்கீங்க கேட்டிருக்கோமா கிடையாது அப்போ இந்த கொடுத்தல் அப்படின்றது எதெல்லாம் கொடுப்போம் ஒரு பாப்பா பக்கத்தில் இருக்க பாப்பாவுக்கு பென்சில் இல்லைன்னா பென்சில் கொடுப்போம் ரப்பர் இல்லைனா ரப்பர் கொடுப்போம் ஷார்ப்னர் இல்லைனா ஷார்ப்னர் கொடுப்போம் ஸ்நாக்ஸ் இல்லைனா ஸ்நாக்ஸ் கொடுப்போம் இதெல்லாம் என்னது பொருள் பொருட்களை தான் கொடுக்க முடியும் பெண்களையும் கொடுக்குறோம்னா இந்த சமூகம் நம்மளை என்னவா பார்க்குது பொருளாக பார்க்குது அப்போ பொருளாக பார்க்குறப்ப நான் பொருள் கிடையாது இங்கே பக்கத்தில் இருக்க என் தம்பியோ அண்ணனோ எப்படி ஆறறிவு கொண்ட மனுஷனோ அதே மாதிரி நானும் மனுஷன்தான் அப்படின்னு சொல்றதற்கு பேர் தான் பாலியல் நீதி இப்ப அவங்க எல்லாருக்கும் ஒரு கவிதை நான் சொல்றேன் அந்த கவிதை உங்களுக்கும் புரியும் பெரியவங்களுக்கும் புரியும் அருமை சகோதரர்களே பின்வரிசையில் இருக்கவங்க வரைக்கும் நல்லா கேட்டுக்கங்க ஒரு பேருந்து பயணத்தில் அருகமருந்து அப்போதுதான் எனக்கு அறிமுகமான நபர் ஒருத்தர் பஸ்ஸில் போகிறாரு அப்பதான் தான் ஒருத்தர் அறிமுகமாகிறார் அவர் என்ன பேசுகிறாருன்னா தனது பெரிய மகளை கலியாம்பூண்டியில் கட்டி கொடுத்திருப்பதாகவும் அவளுக்கு தங்கையை அரக்கோணத்தில் கட்டி கொடுத்திருப்பதாகவும் தான் பெண் கட்டிய தண்டையார்பேட்டையிலேயே தனது மகனுக்கு பெண் கட்டி இருத்த ரொம்ப லென்தா போதில் விஷயத்துக்கு வந்துட்டார் ஆனந்தம் பொங்க என்னிடம் அடுக்கிய பின் சீர்வரிசை செலவு விவரங்களையும் சுருக்கமாக சொல்லிவிட்டு செந்துறையில் இறங்கிக் கொண்டார் மகளே இந்த ஊர்லாம் உங்களுக்கு தெரியாது ஆனால் விஷயம் புரிஞ்சிருச்சா எந்த பொண்ணை எங்கே கட்டி கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாரு அடுத்து தெரியாமல் தான் கேட்கிறேன் கல்யாண வயது பெண்களெல்லாம் கல்யாண வயது பெண்களெல்லாம் கரும்பு கிடைகளா காரா பூந்தி குவியலா பலசரக்கு சரக்கு கடைகளின் பட்டாணியா பச்சரிசியா அல்லது பருப்பு வகையினங்களா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைதானே பிறகு ஏன் தாயே இவர்கள் உங்களை தங்கள் வீடுகளிலிருந்து கட்டி கட்டி கொடுக்கிறார்கள் எங்கெங்கோ இருக்கும் வீடுகளிலிருந்து கட்டி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு கவிதையை பாஸ்கரன் என்ற ஒரு கவிஞர் எழுதியிருக்கார் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நாம் படித்தாலும் அப்படியே தான் இருக்கு எயிட்டி ஸ்கிட்டாக இருக்குது எங்கள் அம்மாட்ட கொடுத்து படிக்க சொன்னாலும் அப்படியே தான் இருக்குது செவன்டிஸ்கிட்ட இருக்க என் பாட்டி கிட்ட கொடுத்து படிக்க சொன்னாலே இது அப்படியே தான் இருக்கும் என் பாட்டிக்கு மூத்தவங்க யாராவது உயிரோட இருந்தா அவங்க கிட்ட கொடுத்து படிச்சாலும் அப்படியே தான் இருக்கும் இப்படியே இருக்கிறதுக்கு நம்ம எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் காலேஜுக்கு போகணும் படிக்கணும் அறிவு வளரணும் ஏதாவது ஒன்று மாறணும்ல மாற்றம் இருந்தால்தான் மனிதர் மாற்றம் எதையுமே நம்ம எதிர்கொள்ளலைன்னா நம்ம எப்படி மனிதர்களாக இருக்க முடியும் இந்த கேள்வியை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் ரெண்டே செய்தியோடு நான் முடிக்கிறேன் கா வந்ததுல என்னக்கா சும்மா அவர் தப்பு இவர் தப்பு என்ன போய் இப்படி பண்ணேன்னு கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு உங்களுக்கு கோவம் வருது இல்லையா யாருக்கெல்லாம் கோவம் வரல கை தட்டுங்க மேம் யாரும் பின்னாடி எத்திரியும் பார்க்க மாட்டாங்க கை தூக்குங்க என்னை கை தட்டு எல்லாருக்குமே தோணுது சரி அப்ப எல்லாரும் சரியா இருக்கும் சரியா இருப்பவர்களிடத்தில் இதை பதிவு செய்ததில் எனக்கும் மகிழ்ச்சி ஏன்னு கேட்டா இது குறை சொல்லுவதற்கோ திட்டுவதற்கோ கிடையாதுப்பா நம்ம இப்படியே இருக்கமேனு ஒரு பெண்களும் யோசிக்க முடியாத அளவு இருக்கு சுத்தி எல்லாரும் இருக்கப்ப நம்ம யார்கிட்ட போய் சமூக நீதி பேச போறோம் சமூக நீதி சமூக தலைப்பு வச்சிருக்கோமே இந்த சமூகத்தில் நாங்க இல்லையா பெண்கள் இல்லையா நீங்க பேசுற சமூக நீதி எல்லாமே ஆண்களுக்கானதுனா நாங்க எங்க இருக்கோம்னு மதிவதனி கேள்வி கேட்கறது ஆச்சரியம் இல்லை ஆனால் நம்ம இப்படிலாம் கேள்வி கேட்குறதுக்கு யார் தெரியுமா காரணம் அவரை பற்றி உங்ககிட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிச்சிட்றேன் ஒரு தலைவர் என்ன பண்ணுறாருன்னா சேலத்துலேருந்து நாமக்கல் போறாரு சேலம் தெரியும்ல அந்த இருந்து நாமக்கல் போறாருப்பா அப்போ என்ன வேணுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷட்டர் மாதிரி ஜன்னல் இருக்கும் அந்த ஜன்னலை திறக்க சொல்லி வெளிய பார்த்து கைத்தட்டி கைத்தட்டி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார் அந்த தலைவர் கூட இருந்தவங்களுக்கு கேட்க முடில இப்போ நான் அமைச்சர் கூட காரில் போறேன்னு வச்சுக்கோங்க உங்கள் ஊரில் புதுசாக ஒரு விஷயம் பார்க்குறேன் அக்கா அக்கா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அக்கா அது என்னக்கான்னு கேட்க முடியுமா பயம் இருக்கும்ல இதே சுகுணா அண்ணா கூடயோ பிரசன்னா அண்ணா கூடயோ போனால் கேட்டுடலாம் இப்போ நம்ம விட உயர்ந்த பொறுப்பில் இருக்கவங்ககிட்ட கேட்க பயமாக இருக்கும் இந்த காரில் உட்கார்ந்துருந்தவங்களுக்கு இந்த தலைவர்கிட்ட எதுக்கு கைத்தட்டுறீங்கன்னு கேட்க பயம் அமைதியாக வராங்க இந்த நிகழ்ச்சியில் ஒரு வியப்பு என்னன்னு கேட்டால் பிள்ளைங்கள்லாம் அமைதியாக இருக்காங்க ஆசிரியர்கள் கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க அதனால ஆசிரியர்களும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த ஒருத்தர் கேட்குறாரு வண்டி எடுத்த பிறகு தயங்கி தயங்கி ஐயா எதுக்குங்க கை தட்டினீங்கன்னு கேட்குறாரு அவர் இன்னைக்கு உயிரோட இருக்கார் திராவிடர் கழகம்ன்ற அமைப்போட தலைவர் இன்னும் இருக்கார் ஏன்னா போகிற போக்கில் நான் வந்து கைதான் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போக முடியாதுல்ல அதனால் ஆதாரத்தோட சொல்கிறேன் யாருங்க எதுக்குங்க கை தட்டினீங்கன்னு அந்த தலைவர் சொல்கிறாரு அங்கே பாருங்கள் பிள்ளைங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பேகை மாட்டிக்கிட்டு சைக்கிளில் சாரசாரையா பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க தானங்க இவ்வளோ நாள் உழைத்தோம் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து தான் சந்தோஷப்பட்டு கை தட்டினேன் அந்த தலைவர் வேற யாரு கிடையாது தோழர் மதுர் சத்யா சொன்ன தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு யூரின் பேக்கை மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக பயணிச்ச தந்தை பெரியார் தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறதை பார்த்து சந்தோஷப்பட்டார் இப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னா அதே சேலம் டு நாமக்கல் ரோடில் எத்தனை மத நம்பிக்கை இருக்கவங்க போயிருப்பாங்க எத்தனை டாக்டர் இன்ஜினியர்லாம் கூட போயிருப்பாங்கல்ல எத்தனை கடவுள் பக்தியோடு இருக்கவங்க போயிருப்பாங்க ஆனால் யாராவது நின்று கை தட்டி பார்த்து சிரிச்சிருப்பாங்களா அதெல்லாம் விடுங்க நம்ம அப்பா அம்மா டெய்லி நம்ம ஸ்கூலுக்கு போகிறப்ப சரி எம்பள ஸ்கூலுக்கு போகுது எம்பள ஸ்கூலுக்கு போகுதுன்னு பார்த்துருப்பாங்களா இப்போ நமக்கு பெற்ற தந்தை தாய்க்கு கூட பொம்பளை பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறது பெரிய விஷயமா இல்லாதப்ப யார் அதுக்காக உழைத்தார்களோ அவங்களுக்கு நம்ம பள்ளிக்கூடம் போகிறோன்றது அவ்வளோ பெரிய செய்தி அதனால தான் இன்னைக்கு படித்து முடித்த உடனே கட்டி கொடுக்க பார்ப்பாங்க உங்களை பொட்டலம்லாம் கட்ட வேண்டாம் நீங்கள் எத்தனை டிகிரினாலும் படிங்க நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் தருவோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது இதெல்லாம் பேர் தான் சமூக நீதி அப்போ நீங்கள் உடனே கேட்கணும் இந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி சமூக நீதி கணக்கில் வரும் உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அந்த ஆயிரம் ரூபா கிடைச்சா கிடச்சிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க சி பாலா போழி இந்த ஆள் கட்டாமல் இருந்திருந்தேண்ணா இந்த ஆயிரரூபா அன்னைக்கு கொடுத்துருந்தாங்கண்ணா டீச்சர் ஆயிருப்பண்டி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க அதை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் ரெண்டாவது ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு அண்ணா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஊர் இருக்கு அந்த ஊரில் வந்து ஒரு பக்கம் குளம் இன்னொரு பக்கம் லேட் ஆகிடுச்சே அண்ணா ஒரு பக்கம் குளம் இன்னொரு பக்கம் ஒரு கோவில் இன்னொரு பக்கம் தர்கா தர்கானா தெரியும்லப்பா இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம் இன்னொரு பக்கம் கோவிலுக்கு பின்னாடி இருபது கடை தெருக்கள் இருக்குமா கடைவீதி மாதிரி இருக்குமா அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வீடு சின்ன ஊரு குட்டி ஒன்று ஊரு அந்த ஊருக்கு பேர் தூரங்குறிச்சி இந்த ஊரில் எட்டாவதுக்கு பிறகு குழந்தைங்கள படிக்க வைக்கலாம் அதுவும் முஸ்லீம் வீட்டு குழந்தைங்கள படிக்க வைக்கலாம் இப்போ இவங்க என்ன பண்றாங்க ஏக்கமாக பார்ப்பாங்கல்ல என்னடா இது படிக்க வைக்கலையே ஆம்பளை பயனுங்களாம் ஸ்கூலுக்கு போகிறானுங்களேன்ட்டு இவங்க எல்லாரும் இவங்க தலைமுறையில் எட்டாவது பிறகு ஸ்கூலுக்கு போகாதப்ப ஒரு நாள் செய்தி வருது ஊருக்குள்ளே பேசிக்குவாங்கல்ல இப்போ நமக்கு வீட்டில் எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கா அதான் பக்கத்து வீட்டு பாட்டி தாத்தாலாம் இருக்காங்கல்ல அவங்களே நம்ம எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் நோட் பண்ணிவிடுவாங்கல்ல அதனால சிசிடிவி கேமரா இல்லை அதே மாதிரி கிராமத்தில் என்ன பேசிக்கிறாங்களாம் நல்லா கேட்கணும் வயதுக்கு வந்த பிறகும் ஃபாத்திமா பத்தாம் வகுப்புக்கு பள்ளிக்கு செல்கிறாள் என்னதான் பேசிக்கிறாங்க சத்தமா சொல்லுங்க பாத்திமா பார்த்தா அவங்க எப்போ ஸ்கூலுக்கு போறா இது ஒரு விஷயமா தூத்துக்குடியில் வயசுக்கு வந்தாலும் நாங்களாம் வந்துகிட்டு தானே இருக்கோம் நீங்க கேட்கலாம் ஆனால் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வயசுக்கு வந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்ப திடீர்னு பத்தாம் வகுப்பு படிக்கிற பாத்திமா மட்டும் எப்படி ஸ்கூலுக்கு போறான்னு கேட்டா அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது யாரோ கலைஞர்னு ஒருத்தரா முதல்வரா இருக்காரா அவர் வந்து எட்டாவதுக்கு மேல பிள்ளைகளை படிக்க வச்சா பொம்பளை பிள்ளைகளை படிக்க வச்சா திருமண உதவித்தொகை தருவேன்னு சொன்னாராம் வயசுக்கு வந்த பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போறாளாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம் இதை எழுதினவங்க வந்து கல்யாணம் ஆகுது உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு வீட்டில் இருக்கப்ப திடீர்னு அவங்க வீட்டுக்காரர் வந்து என்ன பண்றாரு ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து போட சொல்றாரு இவங்களுக்கு என்னன்னா அது வரைக்கும் நம்மளை வீட்டுல ஒரு ஆளாவே நினைக்க மாட்டாங்களே நம்ம கிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்களேன்னு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா இந்த வருஷம் ஊராட்சி மன்ற தேர்தலில் நீ தான் நிற்க போகிறேன்றாங்களாம் மாக அதிர்ச்சி ஏன் நம்ம எப்படி வீட்டுக்கு வெளியே விட மாட்டாங்க ஓட்டு கேட்டு எப்படி ரோட்டுக்கு வி அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப தான் அவங்க வீட்டுக்கார சொன்னாராம் சும்மாலாம் இல்லை கலைஞர் ஊராட்சி மன்றத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு இந்த தொகுதியில் நீ தாம்மா நிற்க முடியும்னாராம் இப்போ அந்த கவிஞர் எழுதுறாங்க அந்த ஊராட்சி மன்ற மனு தாக்கலுக்கான படிவத்தில் கையெழுத்து போட்டப்போ இத்தனை வருட அடிமை சங்கிலி அடித்து நொறுக்கியதாக அந்த சமூகத்தில் நான் உணர்ந்தேன் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க எழுதுனவங்க சிறந்த நிர்வாகிக்கான விருது வாங்குறாங்க எட்டாம் வகுப்பு தாண்ட விடாத குடும்பம் ஊர் அந்த ஊர் குடும்பம் இருக்கப்ப ஒரு முதல்வர் வராரு அவர் பெரியாரை பின்பற்றி வரா இருக்காரு அந்த காரணத்தினால பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க சிறந்த நிர்வாகின்னு பேர் எடுக்கிறாங்க அப்போ என்ன அர்த்தம் ஆஃப்டர் பொம்பளை தானே உனக்கு என்ன முடியும் நிர்வகிக்க தெரியாது ஆம்பளைட்ட வேலையை கொடுத்தா ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருவான் நீ நீட்டி முழுங்குவ இது எல்லா பழமைகளையும் அடித்து நொறுக்கி சிறந்த நிர்வாகி என்ற பெயர் எடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சரியான தேர்ந்தெடுப்பாக நாடாளுமன்றத்திற்கு போயிருக்க சகோதரி கவிஞர் ஷல்மா அவர்கள் தான் இந்த செய்தியை பதிவு செய்தவர் அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படிக்காம இருந்த பாட்டி ஸ்கூல் பக்கம் போகாம இருந்த அம்மா எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இரண்டாயிரம் வருட பழமை அது ஜாதியாக இருக்கலாம் மதமாக இருக்கலாம் என்னவா வேணா இருக்கலாம் நீ மேலவா எவன் கேட்குறான்னு பார்க்கலான்னு சொல்றோம்ல அதுக்கு பேரு தான் சமூக நீதி அதற்கு பேரு தான் பாலின நீதி இதெல்லாம் எதுக்குக்கா எங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய தலைமுறை நம்முடைய தலைமுறை சுதந்திர சிந்தனையோடு இருக்கணும் நீங்கள் ஒருத்தட்ட நண்பர் ஆகிறீங்க பெண் பிள்ளைகள்னா இது யாரு நம்மாலா அப்படின்னு பார்க்கக்கூடாது கூடாது நம்மால் யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு நம்மால் யாருன்னு கேட்டா யார் ஜாதியற்றவராக மதமற்றவராக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஆளுங்க தான் இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா மனுஷங்க எல்லாரும் தான் அந்த மனிதர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் நம்மவர்கள்தான் அந்த உணர்வோடு செல்லக்கூடிய பிள்ளைகள் எந்தவித வேற்றுமையும் இல்லாமல் பாலின நிதியோடு பயணிங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்